நம்ம இன்னைக்கு ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று தமிழ் கும்மிங்கிற கவிதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். கூட்டமாக கூடி கும்மியடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சியை தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம். அடுத்து கும்மி பாட்டை தான் பாடியிருக்காங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கண்டதுவாம், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டியிருக்கும். பெருஞ்சித்திரனார். இப்படி பெண்கள் கும்மி அடித்து பாடுறதா சொல்லியிருக்காரு. அடுத்து சொல்லும் பொருளும்னு கொடுத்துருக்காங்க. ஆழிப்பெருக்கு கடற்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. பாடலோட பொருளை தான் சொல்லியிருக்காங்க இதில். இளம்பெண்களே, தமிழின் புகழ் எட்டு திசையிலும் பரவி விடும் வகையில் கைதட்டி கும்மி அடிங்கன்னு சொல்லியிருக்காரு. பல நூறு ஆண்டுகளை கண்டதும் தமிழ்மொழி, அறிவு ஊற்றாகிய நூல்களை பலவற்றை கொண்ட மொழி, பெரும் கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. தமிழ் பொய்யை அகற்றும் மொழி, அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி, அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி, உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி, உயர்ந்த அறத்தை தரும் மொழி, இந்த உலகம் சிரி சிறந்து விளங்குவதற்கான வழிகளையும் காட்டும் மொழி தமிழ் மொழின்னு சொல்லியிருக்காங்க. இனி இந்த கவிதையை எழுதின பெருஞ்சித்திரனார் அவர்களை பற்றி தான் நம்ம கீழே உள்ள பேராவில் கொடுத்துருக்காங்க. நூல்வெளி. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. இதில் உள்ளது எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸு, படித்து வச்சுக்கோங்க. அடுத்து வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒலி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. வாணிதாசன். இந்த பாடல்லையும் மொதல் ரெண்டு லைன் கொடுத்து யார் எழுதுனதுன்னு கேட்பாங்க, படித்து வச்சுக்கோங்க. இது வந்து இந்த கவிதையோட லாஸ்ட்டு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக. ஒன்று ரெண்டு கொஸ்டின் தான், ஒன் வேர்ட்ஸு. இந்த கவிதை ஃபுல்லாகவே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், நீங்கள் படிக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும்.